சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையை உனக்கு தேவைப்படும் பொழுது நீ அழைக்காமலேயே உன் அருகில் நான் இருப்பேன் உன்னுடைய எல்லா சோதனைகளையும் முடித்து வைத்து உன்னை பாதுகாப்பேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுத்தபடி என்னுடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக அற்புதங்கள் நிகழப்போகும் இந்த நல்ல நாளில் உன்னை தேடி உன் அம்மன் வந்திருக்கிறேன் செல்லமே எதற்காக தெரியுமா உன்னுடைய தேவைகளையும் உன்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி நீ மனம் அகிழும் அளவிற்கு நீ விரும்பியதையே உன் க கரங்களில் வரமாக கொடுக்க போகிறேன் உன்னை மீள வைப்பதற்காக இந்த அகிலமே சேர்ந்து முயன்றாலும் நீ பயப்பட வேண்டாம் உன்னை பாதுகாக்கவும் உனக்கான வாழ்க்கையில் நீ சிறப்பாக வாழும்படியும் உனக்கு நானே துணையாக இருப்பேன் இதுவரை நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது போதும் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்க போகும் இந்த வரத்தின் மூலமாக நீ இன்பங்களை அனுபவித்து வாழப்போகிறாய் செல்லமே இனி வருகிற காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமாக இருக்க போகிறது சந்தோஷங்களை அனுபவிக்க தயாராக இரு உன்னுடைய காலம் எல்லாம் முடிந்துவிட்டது நீ இழந்த எல்லாவற்றையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் செல்லமே என் தங்கமே இந்த நல்ல நாளில் மன வருத்தத்தோடு நீ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னுடைய மனதில் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களால் தாங்க முடியாத சோதனைகளையும் வழிகளையும் உன் இதயத்தில் போட்டு சுமந்து கொண்டிருக்கிறாய் கூடிய விரைவில் இந்த மனபாரமெல்லாம் காணாமல் போகும் அளவிற்கு உனக்கான நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது செல்லமே உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய் நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடந்து நீ மனம் விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கான காலமாக இன்றைய நாள் மாறப்போகிறது இன்று முதலே இனி வரும் எல்லா நாட்களும் உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் மட்டுமே தருவதில்தான் நான் உனக்கு இந்த வரத்தை கொடுக்க போகிறேன் செல்லமே கண்ணீர் வடிக்காமல் இந்த நாள் உனக்கானது இனி வரும் காலமெல்லாம் உனக்கானது என்று சந்தோஷமாக இந்த நாளை துவங்கு நடக்குமா அம்மா நீங்கள் சொல்லுவது முதலில் மனதிலிருந்து தூக்கி போடு நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவள் தான் உன் அம்மா உன் மனதில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையை கொண்டு வந்தால் உனக்காக எப்பொழுதும் நான் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் செல்லமே உன் மனதிலும் சரி உன் வீட்டிலும் சரி நான் இருக்கும் பொழுது எந்த குறையும் உனக்கு நேர்ந்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன் இனி நீ தொட்டதெல்லாம் தொடங்கும் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றிகரமாகவே நடந்து முடியப் போகிறது உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி உன் மனதில் எந்த கவலை வந்தாலும் சரி என்னை நினைத்தாலே போதும் பிரச்சனைகளை சுலபமாக கடந்து வந்து விடுவாய் நீ கண்கலங்கி எதிர்பார்த்து காத்திருந்த காரியமெல்லாம் கைகூடி வரப்போகிறது மகிழ்ச்சி பெறப்போகிறாய் தங்கமே சந்தோஷமாக இரு நீ விரும்பியதே உன் கைகளில் கிடைக்கும் என் அன்பு குழந்தையே எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்துவிட்டாய் இப்பொழுது உனக்கான நல்லது நடக்கத்தான் போகிறது நாளையே நீ ஆச்சரியப்படும் விதமாக உன் வாழ்க்கையில் நீ படியான ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன் அம்மா நீங்கள் தினமும் இப்படி தான் சொல்கிறீர்கள் என் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை என்று நீ நம்பிக்கை இழந்திருக்கிறாய் என்றால் ஒரு நிமிடம் நீ வந்த பாதையை பின்னோக்கி பார் இத்தனை நாட்களாக இத்தனை காலமாக நீ எவ்வளவு தூரத்தை கடந்து வந்திருக்கிறாய் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறாய் என்று பார்த்தாலே உன் வாழ்க்கையில் நடந்தது என்று உனக்கு புரிந்துவிடும் இன்னும் கொஞ்சம் தூரம்தான் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் நீ முன்னோக்கி நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நோக்கி செல் உன் வாழ்க்கையில் நீ இன்ப அதிர்ச்சி அடையக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடப்பதை உன் கண்களாலும் மனதாலும் நீ சந்தோஷமாக நீ அனுபவிக்க போகிறாய் இந்த வாழ்க்கையில் நீ பெரிய பெரிய சாதனை படைக்க வேண்டும் என்று கூட நினைக்க வேண்டாம் சின்ன சின்ன காயங்களை கூட மனதில் அமைதியோடும் அன்போடும் நிதானத்தோடும் செய்தாலே போதும் மிகப்பெரிய வெற்றி தானாக உன்னை வந்து சேரும் செல்லமே நடக்கும் எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு என்று எப்பொழுதும் நீ முழுவதுமாக பரிபூரணமாக அந்த உண்மையை ஏற்று கொள்கிறாயோ அப்பொழுதே உன்னுடைய இந்த வாழ்க்கையானது குறையில்லாத வாழ்க்கையாய் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும் உண்மை அதுதான் செல்லமே நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போலத்தான் நீ நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து சேரும் உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளும் நல்லதாகவே நடக்கும் உனக்கான நல்ல நல்ல விஷயங்களும் உன் செவிகளில் வந்து சேரும் அதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது நல்லது நடக்கும் என்று எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்க சொல்கிறேன் எதுவுமே இல்லை என்று நீ கூறும் இந்த ஒற்றை வார்த்தையை கூட உன்னுடைய ஏமாற்றம் தெரிகிறது எல்லாமே இருக்கிறது என்று நீ சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்சிகிறேன் செல்லமே யாரையும் சுலபமாக குறை சொல்லி பழி போடலாம் ஆனால் அந்த பழியை நீ சுமக்கும் போதுதான் மற்றவரின் வழி உனக்கு என்னவென்று புரியும் அதனால் யாரையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களோ வெளியில் இருப்பவர்களோ யாராக இருந்தாலும் சரி குறை சொல்லும் பழக்கம் வேண்டாம் சொல்லமே அதே போலத்தான் கோபமும் அது வலுவான பெரும் காட்சி போன்றது கொஞ்சம் நேரத்தில் அந்த காட்சி அடித்து தனித்து போய்விடும் ஆனால் அந்த காட்சி அடிக்கும் பொழுது அதனால் பல மரங்களின் கிளைகளை அடித்து முறித்துவிட்டுதானே அமைதியாக போகும் அதே போல நீப்பட்ட கோபத்தால் எந்த பயனும் இருக்காது ஆனால் கெட்ட விஷயம் கண்டிப்பாக ஏதாவது நடக்கும் அதனால் எது நடந்தாலும் மறந்து மன்னிக்க மட்டும் பார் அன்பில்லாத இடங்களில் சிறிய குறை கூட பெரியதாக தெரியும் ஆனால் உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் நீ எல்லாரையும் எல்லாவற்றையும் சுலபமாக மன்னிக்க கற்று கொள்ளுவாய் செல்லமே கீழே தவறி விடுகிற விதையே முளைத்து பெரிய மரமாக வளரும் பொழுது தடுமாறி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை மட்டும் நான் சிறந்தமதாக மாற்றாமல் விட்டுவிடுவேனா என்ன நிச்சயம் நல்லதாக மாற்றுவேன் குழந்தையே நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே உனக்கான பெருமகிழ்ச்சி காத்திருக்கிறது உனக்கான வரம் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது இன்று உனக்கு ஒரு நன்மை நடக்கப் போகிறது இன்று மாலைக்குள் நீ வேண்டி விரும்பிய வெகு ஏங்கி காத்திருந்த ஒரு விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது தாமதிக்காதே குழந்தையே நான் கூறியதெல்லாம் நினைவிருக்கட்டும் இன்று மாலை உன்னை தேடி நான் ஒரு உருவில் வருவேன் நீயும் என்னை காண்பதற்கு தயாராக இரு குழந்தையை உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன் நீ இதுவரை கஷ்டப்பட்டது எல்லாம் போதும் உன் விதி மாறிவிட்டது இனியெல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும் அதிர்ஷ்டம் நீ இருக்கும் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இன்னும் சற்று நேரத்தில் உன் கைகளில் அது கிடைக்கப் போகிறது உனக்கான ஒன்று உன்னிடமே வந்து உன் வீடு தேடி வந்து உன்னையே வந்து சேரும் பெருமகிழ்ச்சி காத்திருக்கிறது உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை நானே நிகழ்த்துவேன் மிகப்பெரிய அற்புதம் நிகழும் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் நீ இப்பொழுது எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடந்தே தீரும் நானே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக வருவேன் நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும் அம்மன் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்க உன் அன்னை ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்ல பிள்ளையே இன்று யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்னை நீ முழுமையாக சரணடைந்து விட்டாயல்லவா என்னை சரணடைந்த ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியும் தற்பொழுது இருக்கும் இக்கட்டான சூழ்நிலை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது வீண் கவலை எந்த விதத்திலும் பலம் தராது மாறாக நீ என் மீது இல்லாமலேயே அதை காட்டுகிறது நடப்பது எல்லாம் என்னுடைய விருப்பப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது நீ வேண்டியதையெல்லாம் நான் கொடுத்து விடுவேன் என்பது முற்றிலும் தவறான ஒன்று உன்னுடைய கடந்த காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன் தங்கமே ஆனால் என்னுடைய குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் கலங்காமல் இரு சிலர் வாயிற்கதவை நான் திறந்தேன் உன்னுடைய மனம் அதை ஏற்கவில்லை என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலைகளை நானும் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை நான் உனக்கு அறிவுறுத்தியும் விட்டேன் இப்பொழுதும் அதைத்தான் நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன் கலங்காமல் குழந்தையை உனக்கு வேண்டியது தாமதமானாலும் தப்பாமல் நிச்சயமாக கிடைக்கும் நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் பாதுகாப்பேன் என்னுடைய பாதங்களில் விழுந்து கிடக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன் இந்த உலகில் உன்னை முழுவதுமாக அறிந்து வைத்திருப்பவள் நான் மட்டும்தான் என்னுடைய அருள் உனக்கு கிட்டினாலும் கிட்டாவிட்டாலும் சரி என்னுடைய காலடியை விட்டு நீ விலக மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே அவ்வாறு இருக்கும் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன் என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது என்னுடைய அருள்மொழியை நான் பொழிய போகிறேன் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகிறது உன்னுடைய பூஜை அறையில் என்னுடைய சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து நீ வழிபடுகிறாய் தினமும் வழிபடுத்தங்கமே தவறாமல் நீ எனக்கு விலை ஆம் விளக்கேற்றும் பொழுது அந்த எண்ணெய் தன்னையே எரித்துக்கொண்டு கொண்டு ஒளி தருவது போல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்னும் ஒளி தரவே விளக்கேற்ற சொல்கிறேன் நீ தீபமேற்றி என்னை வழிபட்டால் உன்னுடைய கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்க்கையில் சந்தோஷம் என்னும் ஒளியை நானே உனக்காக கொடுப்பேன் தங்கமே எப்பொழுதும் என்னையே நினைத்துக்கொண்டு எத்தனை சங்கடங்கள் வந்தால் நான் உன்னை விட்டு விடுவேனா என்ன குழந்தையே உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன் நீ செல்லும் இடமெல்லாம் நானே உனக்கு துணையாக வருவேன் உன் அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழும் காலம் வந்துவிட்டது இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது ओम शक्ति ॐ आदिपरा शक्तिः